அனைவருக்கும் வணக்கம். ஆழ்மனம் அப்படின்ற ஒரு அதிசயத்தை பற்றி இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இது விஞ்ஞானம் சார்ந்த விஷயம்ன்றதுனால கொஞ்சம் நிதானமாக காது கொடுத்து கேளுங்க. கோபம் கொந்தளிக்கிற நேரம் மனிதர்கள் எடுக்கிற முடிவெல்லாம் தவறாக தான் இருக்கும் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். இதே மாதிரி கவலையில் ஆழ்ந்திருக்கிற நேரத்திலும் முடிவெடுக்கக்கூடாதுங்க. மிதமிஞ்சிய சந்தோஷத்தில் இருக்கும்போதும் சரியான முடிவை நம்மளால் எடுக்க முடியாது. இப்படி கூட யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். ஆத்திரம் கண்ணை மறக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆத்திரம், கவலை, அளவுக்கு அதிகம் மிஞ்சின மகிழ்ச்சி மாதிரியான உணர்ச்சிகள் கொப்பளிக்கிற போது தான் மனிதர்கள் அதிக அறிவோடு இருப்பாங்களாம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, அறிஞர்கள் சொல்கிறாங்க, ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதாவது நம்முடைய உணர்ச்சிகள் நம்முடைய சாதாரண விழிப்பு நிலையில் இருக்கிற அறிவை விட அதிக அறிவு கொண்டதாக இருக்குதாம். இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய ஆழ்மனது அப்படின்னு சொல்கிறோமே, சப்கான்ஷியஸ் மைண்டு, அங்கேருந்து தான் இந்த மாதிரி உணர்வுகள் பொத்துக்கிட்டு வருது. அதனால தான் இந்த மாதிரி உணர்வுகள் அதிக அறிவோடு இருக்கிறதா அறிஞர்கள் சொல்கிறாங்க. நம்முடைய ஆழ்நிலை மனம் எப்பவும் அளவுக்கு அதிகமான தகவல்களை நம்முடைய சாதாரண விழிப்பு நிலை மனசுக்கு அல்லது மூளைக்கு தந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்படி கூகுள் மாதிரி தகவல்கள் வந்து கொட்டுற விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது நமக்கு தெரியாமல் கூட தகவல்கள் கொட்டப்படலாம். நம்முடைய ஆழ் மனசு எப்பவும் சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம முதுகுக்கு பின்னாடி கூட அது தகவல்களை சேகரிக்குது. சேர்த்த தகவல்களை தரம் பிரிக்குது. அதில் தேவையான தகவல்களை மட்டும் சின்ன பிட்டு பிட்டாக நம்முடைய விழிப்பு நிலை மூளைக்கு இந்தா பிடிச்சிக்கோ அப்படின்னு அது அனுப்புது. இப்படி ஆழ்மனசு அனுப்புகிற தகவல்கள் அது சேகரித்து வைக்கிற தகவல்களோட ஒப்பிட்டு பார்த்தா கொஞ்சம்தான். ஆனால் இந்த கொஞ்சம் தகவல்களோடையே நம்மளுடைய மூளைக்கு பாரமாக சில வேளையில் நமக்கு தலைவலி கூட வந்துடுச்சின்னு சொல்லலாம். தூக்கத்தில் கனவு வருது இல்லையா, அது ஏன் வருது தெரியுமா? ஆழ்மனசு அனுப்பி வைக்கிற தகவல்கள் கொஞ்சோண்டு தகவல்கள் தான். அந்த தகவல்கள் எல்லாத்தையுமே நம்முடைய விழிப்பு நிலை மனசால் சமாளிக்க முடியாது. ஏரியில் அதிகமாக நீர் தேங்கினா அது மதகு வழியாக வெளியே வழிஞ்சோடும் இல்லையா, அந்த மாதிரி மனசில் அதிகமாக எண்ணங்கள் தேங்கிட்டால் அது வழிஞ்சு போகிற நீரோடை தான் கனவு.
அதெல்லாம் சரி, நம்மளோட விழிப்பு நிலை மூளைக்கு சில தகவல்களை அனுப்பி வைக்கிற ஆழ் மனசு மிச்ச தகவல்களை என்ன செய்யுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவையெல்லாம் வகைப்படுத்தி ஸ்பெஷல் பெட்டிகளில் சேகரித்து வைக்குது. தேவை எடுக்கும்போது அந்த பெட்டிகளை திறந்து தகவல்களை ஆழ் மனசால் எடுக்க முடியும். மனிதர்கள் சில பேருக்கு அதீத உணர்வுகள், சக்திகள் இருக்குது இல்லையா? அதை ஆழ் மனசோட அறிவுன்னு கூட சொல்லலாம். ஆழ் மனசு ஏராளமான தகவல்களை ஸ்பெஷல் பெட்டிகளில் சேகரித்து வைக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த பெட்டிகளை நினச்ச நேரத்தில் யாரால் திறக்க முடியுதோ அவங்களால தான் அமானுஷ்ய சக்திகளோட அதீத உணர்வுகளோடு இருக்க முடியும். மத ரீதியாக பார்த்தா அவங்க தான் சித்தர்கள், புனிதர்கள், துறவிகள் அப்படின்னு சொல்லணும். டிவியில் பத்தாம் தேதி என்னென்ன நிகழ்ச்சிகள்னு லிஸ்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். நம்முடைய ஆழ் மனசில் அது நமக்கு தெரியாமையே பதிவாகிருக்கும். அந்த நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கு திடீர்னு டிவியை ஆன் பண்ணணும்னு ஒரு உந்துதல் வரும். அப்படி டிவியை போட்டால் அதில் நம்ம விரும்பின நிகழ்ச்சி அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கும். சரியான நேரத்தில் ஆழ் மனசு தான் வந்து இது ஞாபகப்படுத்துதுன்றது நமக்கு புரியாது. நம்ம தான் டிவி நிகழ்ச்சியில் அப்படியே லயிச்சு போயிடுறோமே, அதனால் இதெல்லாம் நினைக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு நமக்கு முன்னுணர்வை ஏற்படுத்துறது கூட இந்த ஆழ்மனசு தான். நம்ம முதன் முதலாக கார் ஓட்ட கற்றுக்கும் போது இல்லை டூ வீலர் ஓட்ட கற்றுக்கும் போது கியரு, பிரேக்கு, ஆக்சிலேட்ரு அப்படின்னு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு நினைவில் வச்சுக்கிட்டுப்போம். ஆனால் அதை ஓட்ட ஆரம்பித்த பிறகு, நல்லா பழக்கமான பிறகு இதெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு நினைவில் வைக்கிற வேலை இருக்காது. அதாவது இவ்வளோ நாளும் நம்மளுடைய விழிப்பு நிலை மனசில் நம்ம கஷ்டப்பட்டு நிலையில் வச்சுருந்த விஷயங்கள் எல்லாம் ஆழ் மனசுக்கு போயிடும். ஆழ் மனசு ஆட்டோமேட்டிக்காக இயங்க நம்ம காரு அல்லது பைக் ஓட்ட துணை செய்யும். நம்மளுடைய ஆழ் மனசு திறமையானதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் அது நாம் நினைக்கிறத விட மிக மிக திறமையானதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆழ் மனசால் அற்புதங்களை செய்ய முடியுமான்னு சில பேர் கேட்பீங்க. நிறைய அற்புதங்களை ஆழ் மனசால் செய்ய முடியும். உதாரணமாக நீங்கள் உங்களுடைய நோயை வந்து உங்களால் ஆழ் மனசு மூலமாக குணப்படுத்திக்க முடியும். உங்களை மன ரீதியாக, உடல் ரீதியாக பலசாலியாகவும் மாற்ற முடியும். அவ்வளோ ஏங்க சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்மளோட ஆழ்மனசை பயன்படுத்தி நம்மளோட உருவ தோற்றத்தை கூட நம்மளால் விரும்பினபடி மாற்றிக்க முடியும். இப்படி உருவ தோற்றத்தை மாற்றிக்கணும்னா நாம் முதல்ல ஆழ்மனசோடு பேசி அதை முதல்ல சமாதானப்படுத்தணும், கன்வின்ஸ் பண்ணணும். அப்புறம் உங்கள் ஆழ் மனசு, விழிப்பு நிலை மனசு, இந்த ரெண்டு மனசுகளோட அளவை பொறுத்து இந்த உருவ மாற்றம் நடக்கும். ஜோசப் மர்ஃபி அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் the power of your subconscious mind அப்படின்ற புக்கில் ஒரு உதாரணம் குறிப்பிடுறாரு. காயம் ஏற்பட்டால் மருந்து போட்டு கட்டு போடுறார் டாக்டர். கட்டு போடுறது தான் டாக்டர், ஆனால் குணப்படுத்துறது அவர் இல்லை, கடவுள் அப்படின்றார். ஒருவேளை சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு கடவுள் மாதிரியானது தான். ஒருவேளை அந்த அளவுக்கு கடவுள் மாதிரியே ஆழ்மனசு நிறைய அற்புதங்களை செய்யக்கூடியதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்பித்தாங்க ஆகணும், அதுதான் உண்மை. சரி, அது போகட்டும். ஆழ்மனசு எப்போது தூங்குமா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆழ்மனசு எப்போவுமே அலர்ட் ஆறுமுகம் மாதிரி விழிச்சிக்கிட்டே தாங்க இருக்கும். தூக்கத்தில் நம்மோட விழிப்பு நிலை மனசு செயலிழந்து போகும். ஆழ்மனசு அப்போ முழு விழிப்பு நிலையில் இருக்கும். நல்லா அசந்து தூங்குற போது கூட நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும்னு விஞ்ஞானம் சொல்லுது. நம்ம சுற்றி எழுங்குற எழுகின்ற சத்தங்கள், பேச்சு குரல்கள் எல்லாம் நமக்கு கேட்குது தூக்கத்தில் அப்படின்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்லுது. தூங்கும்போது கூட இப்படி நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்களை கவனமாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்முடைய ஆழ்மனசு தான். நம்ம உறங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய ஆழ்மனசு தளர்வாக இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. தூங்கி எழுந்திரிச்ச பிறகு மனித மூளை சுறுசுறுப்பாக செயல்படுது. அப்போ தான் மூளையில் படைப்பாற்றல், அதாவது கிரியேட்டிவிட்டி ரொம்ப நல்லா உண்டாகுதுன்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதே மாதிரி ஆழ்மனசு எப்போ நல்லா வேலை செய்யும்னு கேட்டால், நீங்கள் தூங்கி முழித்து கண்ணை கசக்கிட்டு எழுந்த பிறகு பத்து நிமிஷம் கழித்து ஆழ்மனசு நல்லா வேலை செய்யும் அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதெல்லாம் சரி, நம்மளுடைய ஆழ்மனசு மிகப்பெரிய அறிவாளி, திறமைசாலின்னு சொன்னால் அதுக்கு எல்லா மொழியும் தெரியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். துரதிர்ஷ்டவசமாக நம்மளோட ஆழ்மனசுக்கு அது தெரியாது. நீங்கள் என்ன மொழி பேசுகிறீங்களோ அந்த மொழி தான் ஆழ்மனசுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி. ஆழ்மனசோட உண்மையான சக்தி என்னன்னு நீங்கள் கேட்கலாம். நம்மளோட மூளையோட சக்தியில் தொண்ணூற்றி நாலு சதவிகிதத்தை உருவாக்குறதே ஆழ்மனசு தாங்க. நம்மளோட உடலை சரியாக செயல்படுத்துறது, சாப்பிட வைக்கிறது, மூச்சு விட வைக்கிறது, சாப்பிட்ட உணவை ஜீரணமாக்குறது, நினைவுகளை சேகரிக்கிறது, நினைவுகளை உண்டாக்குறது எல்லாமே ஆழ்மனசு தான். ஆழ்மனசை பற்றி இன்னும் முழுசாக தெரிஞ்சு தெரிஞ்சிக்க முடியலனாலும் நம்மளுடைய அனைத்து விஷயங்களையும் கட்டுப்படுத்துறது நம்மளுடைய ஆழ்மனசு தான் அப்படின்றது வரலும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆழ்மனசுன்றது மிகப்பெரிய சக்தி தான், சந்தேகம் இல்லை. ஆனால் ஆழ்மனசுக்கு திசை, கோணம் எல்லாம் கிடையாது. அதாவது நம்மளுடைய விழிப்பு நிலை மனசுக்கு காட்டுற வழிகாட்டுற திசையில் தான் ஆழ்மனசு பயணிக்கும். அதே வேளையில் நம்ம தியானத்தில் இறங்கி சுவாசத்தையும் கட்டுப்படுத்த ஆரம்பித்தோம்னா நேராக நல்ல விதமாக ஆழ்மனசை கண்ட்ரோல் பண்ண முடியும், அல்லது ஆழ்மனசுலேருந்து கண்ட்ரோலை நம்ம பெற முடியும். ஆழ்மனசு நம்மளுடைய விழிப்பு நிலை மனசை விட பெருசு தான், பலம் உள்ளது தான். ஆனால் நல்லது எது கெட்டது எதுன்னு அதனால் பிரித்து அறிஞ்சிக்க முடியாது. நம்ம விழிப்பு நிலை மனசு என்ன செய்ய சொல்லுதோ அதைத்தான் மட்டுமே ஆழ்மனசு செய்யும். இந்த மாதிரி நம்பிக்கைகளை நம்மளோட ஆழ்மனசு அடிக்கடி மாற்றிக்கும்.
நம்ம ஆழ் மனசுக்கு ஒரு கட்டளையை போட்டு ஒரு படைப்பை உருவாக்க சொன்னால் அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அதே வேளையில் ஆழ் மனசை இதை செய்யணும் மட்டும் சொல்லிட்டு அது போக்கில் விட்டுட்டோம்னா அற்புதமான படைப்புகள் உருவாகுன்றது தான் அதிசயம். அதே மாதிரி சின்ன சின்ன படைப்புகளையும் வேலைகளையும் ஆழ் மனசு அற்புதமாக செய்யும். ஒரு உதாரணத்துக்கு காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிக்கணும். நீங்கள் அலாரம் இல்லை, என்ன பண்ணுறது? ஆழ் மனசுக்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு நல்ல காரணத்தையும் அதுக்கிட்ட சொன்னீங்கன்னா மறுநாள் விடிய காலையில் நாலு மணிக்கு டான்னு அது உங்களை எழுப்பி விட்டுரும். இதை நீங்கள் அனுபவபூர்வமாக பல பேர் உணர்ந்துருக்கலாம். வீட்டை விட்டு கிளம்பும்போது சாவியை தேடுறோம், எங்கே வச்சோன்னு தெரியல, பதட்டமாகறோம், அங்கேயும் இங்கேயும் எரிச்சலில் தேடுறோம். இது நம்ம விழிப்பு மலை விழிப்பு நிலை மனசு செய்கிற வேலை. பதட்டத்தை ஒதுக்கிட்டு நிதானமாக உட்காந்து சாவி எங்கேன்னு யோசித்தோம்னா பளிச்சுன்னு நமக்கு ஒரு சரியான பதில் வரும். அந்த பதிலை தர்றது தான் ஆழ் மனசு. கற்பனை, யதார்த்தம் இந்த ரெண்டுக்கு இடையில் ஒரு வித்தியாசத்தை நம்மளோட ஆழ் மனசு உணர்றதில்லை. அதே மாதிரி கற்பனைக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள வித்தியாசம் எல்லாம் நம்மளோட விழிப்பு நிலை மனசுக்கு மட்டும்தான் தெரியும். ஆழ் மனசு சின்னங்கள், படங்கள், குறியீடுகள், உருவங்கள் மூலமாக தான் நம்மளுடைய விழிப்பு நிலை மனசை தொடர்பு கொள்ளும், தகவல்களை அனுப்பும். சரி, நம்மளோட ஆழ் மனசு மூளையில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி. நம்மளுடைய விழிப்பு நிலை மனசு மூளையோட இடது பக்கம் இருக்குது, நம்மளோட ஆழ் மனசு மூளையோட வலது பக்கம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஆழ் மனசு சிறுமூளை பகுதியிலையும் நம்மளோட அடிவயிற்று பகுதியிலையும் இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்மளுடைய உடம்புல ஏழு ஆதார சக்கரங்கள் இருக்குதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருந்திருக்கும். அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கியை, சகசிராரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஏழு ஆதார கேந்திர ஸ்தானங்கள் நம்மளுடைய உடம்புல இருக்குது. இதில் ஒரு இது வந்து முன்னோர்களுடைய கண்டுபிடிப்பு. ஆனால் விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம குறிப்பிடுற அந்த சக்கரங்கள் இடத்துல நாளமில்லா சுரப்பிகள் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்குது. இது ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமையை நம்ம பார்க்கணும். இதில் சுவாதிஷ்டானம்னு சொல்லப்படுகின்ற பகுதியில் தான் ஆழ்நிலை மனசு இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே ஆழ்நிலை மனசு இருக்குதுன்னு சொல்கிறது இந்திய தத்துவ ஞானம்தான். விழிப்பு நிலை போய் பூரணமான தூய்மையான விழிப்பு நிலை தொடங்குகிற இடம் இந்த சுவாதிஷ்டானம் சக்கர பகுதி தான் அப்படின்னு சொல்லுது. தாயார் வயிற்றில் கர்ப்பத்தில் இருந்த காலம் தொட்டு நம்ம சேமித்து வச்சிருக்கிற எல்லா அனுபவங்கள், நினைவுகள், பிம்பங்கள், வாழ்க்கை தகவல்கள் எல்லாமே இருக்கிற இடம் இந்த சுவாதிஷ்டானம் பகுதி தான். இப்படி பலம் வாய்ந்த ஆழ்மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி. ஒரு ஒரு நாள் ராத்திரியும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்தை ஒதுக்குங்க. கண்களை மூடிக்கோங்க. நமக்கு ஏற்ற சிறப்பான வாழ்க்கை எதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ உங்களை ஒரு ஹீரோவாக நினச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை ஒரு திரைப்படமாக உங்கள் மனசில் கண் முன்னாடி ஒரு கற்பனையாக பண்ணிக்கோங்க.
இதுதான் உங்கள் ஆழ்மனசை தட்டி எழுப்புகிற முதல் வழி. இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்து என்ன செய்யணுன்றது வழிமுறைகள் தானாகவே உங்களுக்கு புலப்பட ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையை வாழ இரண்டே வழிகள் தான் இருக்குது அப்படின்னு விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்கார். ஒன்று, வாழ்க்கையில் நடக்கிற எதுவுமே அற்புதம் இல்லை அப்படின்னு நினைக்கணும். இன்னொன்று, நடக்கிற எல்லாமே அற்புதங்கள் தான் அப்படின்னு நினைக்கணும். எதுன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நாம் நம்ம ஆழ்மனசை சரியாக கட்டுப்படுத்துறதுல வெற்றி அடைஞ்சோம்னா கண்டிப்பாக வாழ்க்கை முழுக்க எல்லாமே அற்புதங்களாக தான் இருக்கும். அந்த ஆழ்மனசை சரியாக கட்டுப்படுத்தி வாழ்க்கையோட அத்தனை விஷயங்களையும் அற்புதமாக மாற்ற நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.